காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 32. அபவாதத்துக்கு காரணம். இங்கே துவாரகையில் பகவான் பல தினுசாக எண்ணி துக்கப்பட்டு கொண்டிருந்தார். இந்த சமந்தகத்தால் எத்தனை கஷ்டம் வந்துவிட்டது. பிரசேனன், சத்ராஜித், சததன்வா என்று 3 பேரை அது பலி வாங்கிவிட்டது. முதலில் அது சத்ராஜித்திடமிருந்து நமக்கு அபவாதம் வாங்கி வைத்தது. இப்போதோ அண்ணாவே நம்மை விகல்பமாக எடுத்துக்கொண்டு தேசாந்திரம் போகும்படி செய்திருக்கிறது. அக்ரூரர் ஊரில் இல்லை என்பதால் அவர்தான் அதோடு போய்விட்டார் என்று ஊகிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது சத்தான அந்த ஆத்மாவை இங்கே இல்லாதபடி பண்ணியிருப்பதும் சமந்தகம்தான். சத்யபாமாவுக்கோ பிதாவின் மரணத்தினால் அது பெரிய சோகத்தை இழைத்திருக்கிறது. ஊரே நம்மை சந்தேகப்படுகிறது. எதனால் இப்படி பல கஷ்டங்கள், எதனால் இப்படி மறுபடி மறுபடி மித்ய அபவாதத்துக்கு ஆளாகிறோம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது நாரத மகரிஷி வந்தார். எப்போது வரணும், எப்போது வந்தால் கதையில் சுவாரஸ்யமான திருப்பம் உண்டாக்க முடியும் என்று அவருக்கு தெரியும். சுவாமி, தாங்கள் ஏதோ விசாரத்தில் ஆழ்ந்திருப்பதாக தெரிகிறதே, என்ன காரணம் என்று பகவானை கேட்டார். பகவான் சமந்தகத்தினால் உண்டான அனர்த்த பரம்பரையை அவருக்கு சொன்னார். எனக்கு ஏன் இப்படி மித்யா அபவாதம் திரும்ப திரும்ப ஏற்படுகிறது? தேவரிஷியான தங்களுக்கு தெரியாததில்லை, தாங்கள் தான் காரணம் சொல்ல வேண்டும் என்று சாக்ஷாத் பரமாத்மா தம்மை குறைத்து கொண்டு வினயத்தோடு கேட்டார். ஓ, அதுவா, இதோ சொல்கிறேன். நீங்கள் ஒரு பாத்ரபத சுக்ல சதுர்த்தியின் போது சந்திரனை பார்த்து விட்டீர்கள். அதனால் தான் விக்னேஸ்வர சாபத்தினால் வீண் அபவாதத்துக்கு பாத்திரமாகிவிட்டீர்கள் என்று நாரதர் சொன்னார். பிள்ளையார் என்று ஆரம்பித்துவிட்டு என்னவோ கிருஷ்ணர் கதையே சொல்லிக் கொண்டு போகிறாரே என்று நினைத்தவர்களுக்கு இப்போதுதான் விஷயம் வர ஆரம்பித்திருக்கிறது.